ஆதி ஒரு வேங்க முனியப்பா, ஆதி ஒரு வேங்க முனியப்பா, அந்த சேலம்மா நகர்ந்த நீல, அந்த சேலைமா நகர்ந்த நீல இங்கார வேலையப்பா உனக்கு ஆடு கோழி கோழி கடை அடங்காத முப்பூச, அந்த முப்பூச வருகுதுன்னு நீ புத்தேரி பார்த்தவரா. ஆதியான அந்த கும்பப்படையில் நடக்குதுன்னு, இந்த கும்பப்படையில் நடக்குதுன்னு நீ யாங்கரிச்சி இருந்தவாரா. ஆதி ஒரு வேங்க முனியப்பா கையனா வட்டவரு அவர் எப்படி வராருன்னா, அங்க ஆடு கோழி வேங்க முனி கல்களுக்கு அங்க ஆடு கோழிங்கப்பா ஒரு முப்பூசையா, அந்த முப்பூச முப்பூச வருகுதுன்னு ஐயா வருகுதுன்னு நீ புத்தேரி புத்தேரி பார்த்தவாரா. ஐயா அங்க கும்ப பூஜை கும்ப பூஜை நடக்குதுன்னு ஐயா நடக்குதுன்னு நீ பரந்தோடி ஐயா அங்க வரும் ஐயா. ஒட்டே தலபாக்கா முனியப்பா வடி வளர்ந்த மூணூலா, உனக்கு சொங்கு தலபாக்கா செவனரைஞ்ச மூணூலா. ஏ முனியப்பா காட்டை வளர்ச்சி கட்டி கருணாய சாம்பல் எட்டு, நீ செடியை வளர்ச்சி கட்டி சென்னாய சாம்பல் எட்டு. ஆதி ஒரு முனியப்ப தூர காதி ஒரு வேங்க முனியப்ப தூர கையினா வட்டவரு நீ வெட்டருவா மீசக்காரா வேலுக்கம்பு சொந்தக்காரா, வெட்டருவா மீசக்காரா வேலுக்கம்பு சொந்தக்காரா. ஆதி ஒரு வேங்க முனியப்பா வா பட்டாகத்தி பளபளங்க வா பாதவாய் ஜொலி ஜொலிக்க உனக்கு வெள்ளி புடியருவா வெளிநாட்டு வீச்சருவா தங்க புடியருவா தலைமேல வசந்தருவா, அந்த வசந்தருவா கையில் பிடித்து ஆதியான வேங்க முனியப்பா நீ அருளாடி மருளாடி ஆட்டே வடத்துடனே கையினா பட்டவரு அவர் எப்படி வராருன்னா, நீ ஆங்கரிச்சி மண்டியிட்டா ஆட்டுக்கடா ஆயிரம்மா, கொக்கரிச்சி மண்டியிட்டா கோழிக்கடா ஆயிரம்மா, இந்த காவு வருகுதுன்னு நீ கரையேறி பார்த்தவாரா, உன் பூஜை வருகுதுன்னு நீ புத்தேரி பார்த்தவாரா. கையனா வட்டவரு ஏ நீ கோழி முட்டை கண்ணழகா கோரப்பல் வடிவழகா கொழுமிச்ச கண்ணழகா ஈச்சங்க பல்லழகா உன் கண்க சவக்கலையா கருகோவ ஆகலையா மூக்கு துடிக்கலையா முங்கோவ ஆகலையா. கையனா வட்டவரு அவர் எப்படி வாராருன்னா, அங்க வானமெல்லாம் ஓமுரவி, அங்க மின்னலா பொன் சவுக்க, வா வானமெல்லாம் ஓமுரவி மின்னலா ரணசவுக்க, ரணசவுக்க கைபிடித்து கையனா வட்டவரு அவர் எப்படி வாராருன்னா, உன் வேட்டியை மடிச்சு கட்டி இன்னார வேலையப்பா உனக்கு முன்னூறு முளத்து கச்ச, மூணு சுத்து கருப்பு கச்ச, நானூறு முளத்து கச்ச, நாலு சுத்து கருப்பு கச்ச, இந்த கருப்பு கச்ச கட்டிக்கிட்டு கையனா வட்டவரு அவர் எப்படி வாராருன்னா, ஆயந்தூர் சென்னார்குளம் அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. ஆயந்தூர் சென்னார்குளம் அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. வேமனேரி காரணையா விருதுபட்ட ராஜனையா, நீ கையால பிறந்தவரா கைலகிரி வாழ்பவரா, வேர்வையால பிறந்தவரா விருதுநகர் ஆண்டவரா. ஆதி ஒரு வேங்க முனியப்பா, ஆதி ஒரு வேங்க முனியப்பா, உனக்கு அகடு கல்லு திகிடு பாரு அச்ச விட்ட வட்ட பாரு, அகடு கல்லு திகிடு பாரு அச்ச விட்ட வட்ட பாரு, வா வட்ட பாறை மேலணிந்து அங்க போட்டாரா அசுனத்தை உனக்கு வட்ட தலவாக்கு வழி வளர்ந்த போனோளு கொங்கு தலவாக்கு கவனரைஞ்ச போனோளு இன்னார வேலையப்பா கையினா வட்டவரு அவர் எப்படி வராருன்னா வா வடபுறத்து வேங்க மூனி கல்லெடுக்க வா ஒண்ணு அங்க வாங்கருவா வாங்கருவா போல நிக்கோ. அங்க இடபுறத்து வேங்க முனி மீச ஒண்ணு அங்க மீச ஒண்ணு அங்க ஈட்டி கத்தி வேங்க முனி போல நிக்கோ. அங்க வாராரா வேங்க முனி வாராரா ஐயா வாராரா, அங்க வேங்க முனி எங்க அப்பா அங்க வாராரா. அங்க வெள்ள நல்லோ வெள்ள மான குதிர ஐயா மன குதிர அங்க விளையாடோ வேங்க மணி சினி மட்ட. அங்க காரி நல்லோ வேங்க முனி கல்லறக்க வா குதிரை ஒண்ணு அங்க வெண்ணறக்கோ அங்கய்யா ஒரு சினி மட்ட. அங்க வெள்ள நல்லோ வெள்ளமான போரவி ஏமன போரவி அங்க விளையாடோ விளையாடும் சினி மட்ட. அங்க வானமெல்லாம் வேகமுனி புறவையம்மா அங்க புறவையம்மா நீ விளையாடு வேகமுனி வாராரா. ஐயோ ஓ வெள்ளி நல்ல வெள்ளி புடியருவா ஐயா புடியருவா நீ வெளிநாட்டு வெங்கமுனி விஜருவா. அங்க தங்க நல்லோ தங்க புடியருவா ஐயா புடியருவா அங்க தலை மேல தலை மேல ஒசந்தருவா. அங்க வாராரா வெங்கமுனி வாராரா ஐயா வாராரா ஆதி ஒரு வெங்கமுனி வாராரா. ஆதி ஒரு வேங்க முனியப்பா ஆதி ஒரு வேங்க முனியப்பா வா வடபுறத்து மீச ஒண்ணு வாங்கருவா போல நிக்க, வா இடபுறத்து மீச ஒண்ணு ஈட்டி கட்டி போல நிக்க. ஆதி ஒரு வேங்க முனியப்பா வா காஞ்ச பருத்தியில அங்க கவரிமானு மேயுதுன்னு அந்த கவரிமான காவெடுக்க அங்க வாராரா வேங்க முனியப்பா. வா பூத்த பருத்தியில புள்ளிமானு மேயுதுன்னு அங்க புள்ளிமான காவெடுக்க அங்க வாராரா வேங்க முனியப்பா. கையனா வட்டவரு அவர் எப்படி வாராருன்னா அங்க கட்டுவாரா வேங்க முனி கொல்லி வேட்டி ஐயா மல்லி வேட்டி அங்க கரை கட்டுவா அப்பா ஒரு தங்க ரதோ அங்க காத்த நல்லோ அத்த வளர்ச்சி கட்டி ஐயா வளர்ச்சி கட்டி அங்க கடிமணலு அடிமணலு தின்ன கட்டி அங்க கடிமணலு வேகமுனி தின்ன மேல ஐயா தின்ன மேல உன்னை அமர வச்சு அமர வச்சு பூஜை செஞ்சோம். அங்க குளத்தை நல்லோ குளத்தை வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி அங்க கொடிமணலு கொடிமணலு சின்ன மேல அந்த கொடிமணலு கொடிமணலு சின்ன மேல ஐயா சின்ன மேல உன்னை குந்த வச்சு குந்த வச்சு பூஜை செஞ்சோம். ஆயந்தூர் சென்னார்களோ அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. ஆயந்தூர் சென்னார்குளம் அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. வேமனேரி காரணையா விருதுபட்ட ராஜனையா நீ கையால பிறந்தவரா கைலகிரி வாழ்பவரா வேர்வையால பிறந்தவரா விருதுநகர் காண்டவரா ஆதி ஒரு வேங்க முனியப்பா ஆதி ஒரு வேங்க முனியப்பா உனக்கு அகடு கல்லு திகிடு பாரு அச்சமிட்ட வட்ட பாரு அகடு கல்லு திகிடு பாரு அச்சமிட்ட வட்ட பாரு வா வட்ட பாறை மேலணிந்து அங்க போட்டாரா அசுனத்தை உனக்கு வட்ட தலவாக்கு வழி வளர்ந்த போனோளு பொங்கு தலவாக்கு கவனரைஞ்ச போனோளு இன்னார வேலையப்பா கையினா வட்டவரு அவர் எப்படி வராருன்னா வா வடபுறத்து வேங்க மூனி கல்லெடுக்க வா ஒண்ணு அங்க வாங்கருவா வாங்கருவா போல நிற்கும். அங்க இடபுறத்து வேங்க முனி மீச ஒண்ணு அங்க மீச ஒண்ணு அங்க ஈட்டி கத்தி வேங்க முனி போல நிற்கும். அங்க வாராரா வேங்க முனி வாராரா ஐயா வாராரா அங்க வேங்க முனி எங்க அப்பா அங்க வாராரா அங்க வெள்ள நல்லோ வெள்ள மான குதிர ஐயா மன குதிர அங்க விளையாடோ வேங்க மணி சினி மட்ட அங்க காரி நல்லோ வேங்க முனி கல்லறக்க வா குதிரை ஒண்ணு அங்க வெண்ணறக்கோ அங்கய்யா ஒரு சினி மட்ட அங்க வெள்ள நல்லோ வெள்ளமான போரவி ஐயா போரவி அங்க விளையாடோ விளையாடும் சினி மட்ட அங்க வானமெல்லாம் வேகமுனி புறவையம்மா அங்க புறவையம்மா நீ விளையாடு வேகமுனி வாராரா ஐயோ ஓ வெள்ளி நல்ல வெள்ளி பூடியருவா ஐயா புடியருவா நீ வெளிநாட்டு வெங்கமுனி விச்சருவா அங்க தங்க நல்லோ தங்க பூடியருவா ஐயா புடியருவா அங்க தலை மேல தலை மேல ஒசந்தருவா அங்க வாராரா வெங்கமுனி வாராரா ஐயா வாராரா அங்க ஆதி ஒரு வெங்கமுனி வாராரா.
காதி ஒரு வேங்க முனியப்பா, காதி ஒரு வேங்க முனியப்பா. வா வடபுறத்து மீச ஒண்ணு வாங்கருவா போல நிக்க, வா இடப்புறத்து மீச ஒண்ணு ஈட்டி கட்டி போல நிக்க. காதி ஒரு வேங்க முனியப்பா. வா காஞ்ச பருத்தியில அங்க கவரி மாடு மேயுதுன்னு அந்த கவரி மாடை காவெடுக்க அங்க வாராரா வேங்க முனியப்பா. வா பூத்த பருத்தியில புள்ளி மாடு மேயுதுன்னு அங்க புள்ளி மாடை காவெடுக்க அங்க வாராரா வேங்க முனியப்பா. பையனா வட்டவரு அவர் எப்படி வாராருன்னா அங்க கட்டுவாரா வேங்க முனி கொல்லி வேட்டி ஐயா மல்லி வேட்டி அங்க கரை கட்டுவ அப்பா ஒரு தங்க ரதோ அங்க காத்த நல்லோ அத்த வாழச்சி கட்டி ஐயா வளர்ச்சி கட்டி அங்க கடிமானாலு அடிமானாலு தின்ன கட்டி அங்க கடிமானாலு வேகமுனி தின்ன மேல ஐயா தின்ன மேல உன்னை அமர வச்சு அமர வச்சு பூஜை செஞ்சோம். அங்க குளத்த நல்லோ குளத்தை வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி அங்க கொடிமானாலு கொடிமானாலு சின்ன மேல அந்த கொடிமானாலு கொடிமானாலு சின்ன மேல ஐயா சின்ன மேல உன்னை குந்த வச்சு குந்த வச்சு பூஜை செஞ்சோம்.
ஆயந்தூர் சென்னார்குளம் அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. ஆயந்தூர் சென்னார்குளம் அப்பனார் வேங்க முனியப்பா நீ அமர்ந்ததோ அழகான வேமனேரி. வேமனேரி காரணையா விருதுபட்ட ராஜனையா, நீ கையால பிறந்தவரா கைலகிரி வாழ்பவரா, வேர்வையால பிறந்தவரா விருதுநகர் ஆண்டவரா. ஆதி ஒரு வேங்க முனியப்பா, ஆதி ஒரு வேங்க முனியப்பா. உனக்கு அகடு கல்லு திகிடு பாரு அச்சமிட்ட வட்ட பாரு, அகடு கல்லு திகிடு பாரு அச்சமிட்ட வட்ட பாரு. வா வட்ட பாறை மேல நின்று அங்க போட்டார ஆசுனத்தை உனக்கு வட்ட தலவாக்கு வழி வளர்ந்த.